என் இனிய வலைதள பிரியர்களுக்கு நான் மதுவால் ஒவ்வொரு குடும்பமும் படும் துயரங்களை இதற்கு முன்னால் நிறைய தலைப்புகளில் உங்களுடன் பேசியிருக்கிறேன். அதில் கூட மதுவை பற்றியதை பாடல் வரிகளாக கூட கொடுத்திருக்கிறேன். அந்த வரிசையில் வகையில் இந்த கவிதை ஒரு தகப்பன் ஒரு குடும்பத்திற்கு பொறுப்பற்ற நிலையில் இருந்தால் அந்த குடும்பம் என்னவாகும், எதை நோக்கி செல்லும் என்பதை சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். அதற்காகத்தான் இந்த கவிதையின் தலைப்பை இதுவாடா தகப்பனின் பாசம் என்ற தலைப்பை கொடுத்திருக்கிறேன். இதன் தலைப்பு இதுவாடா தகப்பனின் பாசம். ஒரு குடும்பம் இழப்பை தாங்கும், ஆனால் இறப்பை தாங்காது. ஒரு குடும்பம் இழப்பை தாங்கும், ஆனால் இறப்பை தாங்காது. அதிலும் கணவன் என்றால் கதி கலங்கிவிடும், அந்த குடும்பமே மதிமயங்கிவிடும். அதிலும் கணவன் என்றால் கதி கலங்கிவிடும், அந்த குடும்பமே மதிமயங்கிவிடும். குடியே குறியாய் இருக்கும் கணவன்மார்கள் இனி இதையும் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். குடியே குறியாய் இருக்கும் கணவன்மார்கள் இனி இதையும் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். குடித்து மடிவதா உங்கள் ஞானங்கள், பாவம் அல்லவா உங்கள் குடும்பங்கள். குடித்து மடிவதா உங்கள் ஞானங்கள், பாவம் அல்லவா உங்கள் குடும்பங்கள். அன்பாய் அரவணைத்து வாழுங்கள், குடும்பம்தான் நீங்கள் காணும் சொர்க்கங்கள். இனியாவதும் அன்பாய் குடும்பத்தை அரவணைத்து வாழுங்கள், குடும்பம்தான் நீங்கள் காணும் சொர்க்கங்கள். மழலையோடு கொஞ்சி விளையாடுங்கள், தானாய் மாறும் நெஞ்சின் பாரங்கள். மழலையோடு கொஞ்சி விளையாடுங்கள், அது எல்லாருக்குமான பிராப்தம் அல்ல என்பதை உணருங்கள். அதன் பொருட்டு தானாய் மாறும் நெஞ்சின் பாரங்கள். வாழ்வில் இதைவிட என்னடா உனக்கு வேணும்? மகிழ்ச்சியான குடும்பமே போதும். மனிதனே, மனித இனமே, இதைவிட என்ன உனக்கு வேணும்? மகிழ்ச்சியான குடும்பமே போதும். இதை சிந்தித்து பாரு நீயும். மனம் மதுவை மறக்க தோணும். இதை இன்று முதல் இதை சிந்தித்து பாரு நீயும். மனம் மதுவை மறக்க தோணும். உன்னால் வேதனைப்படுகிறாளே உன் தாயும், மது குடியால் உன் மனைவியின் பாசமும் தேயும். உன்னால் வேதனைப்படுகிறாளே உன் தாயும், மது குடியால் உன் மனைவியின் பாசமும் தேயும். உன்னை கண்டாலே நீ பெற்ற பிள்ளைகள் ஓடும். இதுவாடா தகப்பனின் பாசம். உன்னை கண்டாலே நீ பெற்ற பிள்ளைகள் ஓடும். இதுவாடா தகப்பனின் பாசம். இனியாவதும் தகப்பன் என்ற ஸ்தானத்திற்காகவாவதும் நீ மதுவை மறந்து பிள்ளையோடு மனைவியோடு அன்பாய் அரவணைப்பாய் வாழ வேண்டும் என்ற ஒரு உறுதிமொழி எடுப்பாய், எடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுத்துவிட்டு இக்கவிதையின் முழக்கத்தை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.